வெல்கம் பேக் டூ தையல் தமிழில் இந்த வீடியோவில் நம்ம வந்து சுடிதாரோட டாப் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எவ்வளவு அப்படின்றத பார்க்கப்படும் நான் வீடியோஸ்ல இருக்கிற மெத்தட்ல வந்து சின்ன குழந்தைகள் வந்து நீங்கள் எந்த சைஸ்ல மெஷர்மெண்ட்டில் இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம் கிளாத்தில் வந்து நம்ம எப்படி போட்டு சுடிதார் வெட்டுவோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அதுக்கப்புறம் நமக்கு துணியோட அளவு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றத நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறத அதை வச்சு அப்படின்றத பார்க்கலாம் வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக டீட்டெயிலாகவே இருக்கும் வீடியோவை எந்த ஒரு இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் நம்ம டெய்லர் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ துணி தேவைப்படும் அப்படின்றத வந்து நம்மளே கேல்குலேட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் செக் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற அளவு ட்ரெஸ்லேருந்து அளவுகள் எப்படி தேவைப்படும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா பாடி மெஷர்மெண்ட்லேருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்லிவிட்டு உங்களுக்கு கிளாத்தோட அளவு எவ்வளோ தேவைன்றதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ணுறேன் இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவு டாப் எடுத்து வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செடி சுடிதாரில் வந்து பேண்ட் ஷால் எல்லாம் சேர்த்து கொடுப்பாங்கல்ல அவங்களே வந்து அளவு கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி சுடிதார் டாப்பில் எவ்வளோ அளவு இருக்கும் அப்படின்றதே நம்ம பார்க்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் மெட்டீரியல் கிளாத் இது வந்து நம்ம கிளாத் எடுத்து நம்ம வந்து பர்சனலாக ஸ்டிச் பண்ணுவோம் இல்லை தனியாக நமக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணி அந்த மாதிரி இருக்கிற அளவுகள் வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாதிரி அவங்களே வந்து ரெடிமேட்டில் கொடுத்துருக்குறது அதாவது துணியாக தைக்கிறதுக்கு துணி வாங்குவோம்ல இந்த மாதிரி டாப்புக்குன்னு அவங்கள துணி வந்து கொடுத்துருப்பாங்க அதில் இருக்கிற துணி வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம் அதில் ஹைட் டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படி இல்லைனா வந்து நமக்கு ஸ்லீப் டிஃப்ரெண்ட் இருக்கும் அதெல்லாம் வந்து டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கலாம் நான் க்ளாத் பத்தின டீட்டெயில் வீடியோ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரு துணியில் நீளம் அகலம் அதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து அளவு எடுக்கணும் அப்படின்றது இன்ஸ்டேட் பற்றின டீடெயில் வீடியோவும் போட்டிருக்கேன் இந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்சில் லிங்க் இருக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சுடிதாரோட டாப் தைக்கிறதுக்கு தேவையான அளவில் மூணே மூணு அளவுகள் இருந்தாலே போதும் நம்ம வந்து எவ்வளோ துணி தேவை அப்படின்றத வந்து கணக்கு பண்ணிடலாம் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரோட டாப்போட லென்த்து இப்போ ஒரு சுடிதார் டாப் இருக்குன்னா அதோட லென்த்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னா லென்த்தை வச்சு தான் நம்ம வந்து நமக்கு எவ்வளோ பெற்றத்துக்கு துணி தேவைப்படும் அப்படின்றத நம்ம வந்து கணக்கே போட முடியும் அது வந்து நீங்கள் இந்த மாதிரி அளவு டாப்லேருந்தும் எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட ஷோல்டர்ல இருந்து கீழே உங்களோட டாப்போட உயரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம கிளாத்ல எடுக்கிறதா இருந்த அளவு டாப்பில் எடுக்கிறதா இருந்தால் இந்த ஷோல்டர்லருந்து எடுப்போம் இப்போ இந்த இடத்துலருந்து எடுப்போம் இங்கேருந்து இது வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க இப்போ நான் இதில் வந்து ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்குது நான் அப்படியே எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க அடுத்து வந்து உங்களுக்கு ஸ்லீவோட லென்த்து எல்லாமே லென்த் மெஷர்மெண்ட் தான் தேவைப்படும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபுல் ட்ரெஸ்ஸோட லெந்த் பார்த்தா இப்போ ஸ்லீவோட லென்த் பார்க்குறோம் ஸ்லீவ் லென்த் வந்து நீங்கள் ஃபுல் ஸ்லீவ் வைப்பீங்க இல்லை ஹாஃப் ஸ்லீவ் வைப்பீங்க இல்லை எல்போ ஸ்லீவ் வைப்பீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்லீவ் லென்த் வேணும் அப்படின்றத நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும் இதில் வந்து நல்லா லாங்காகவே இருக்குது ஸ்லீவ் லென்த்து பத்தொம்போது இன்ச் வரைக்கும் இருக்குது நம்ம வந்து ஒரு ஷார்ட் ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு எவ்வளோ தேவை அதுக்கப்புறம் எல்போல்க்குனா எவ்வளோ தேவை அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்லீவ்லாம் எவ்வளோ தேவை அந்த மாதிரி டிட்டெயிலாகவே பார்க்கலாம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த மாதிரி தான் மெஷர் பண்ணணும் உங்களோட அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது இங்கேருந்து உங்களோட ஸ்லீவ் லென்த் எவ்வளோ அப்படின்றத மெஷர் பண்ணி எடுத்துக்கணும் இதில் பதினெட்டு இன்ச்சுக்கு இது இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கணும் நீங்கள் இந்த ரெண்டு லென்த் மெஷர்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் துணியோட அகலத்தில் வந்து நமக்கு துணி பத்துமா அப்படின்றது தெரிகிறதுக்காக நம்மளோட இந்த ஹிப் மெஷர்மெண்ட் எடுக்கணும் ஏன்னால் நம்மளோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டை விட ஹிப்போட அந்த ரவுண்டு தான் அதாவது மார்பு சுற்றளவு விட ஹிப் சுற்றளவு தான் நமக்கு வந்து அதிகமாக இருக்கும் எல்லாருக்குமே அப்படி தான் மேரிஸ் எல்லாருக்குமே வந்து இருக்கிறதுலே அதிகபட்சமான அளவு வந்து உங்களுக்கு ஹிப் சுற்றளவு தான் வரும் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் பார்ட் வந்து கம்மியான அளவு வந்து உங்களுக்கு இடுப்பு சுற்றளவில் வரும் செஸ்ட்டு சுற்றளவு கூட ஹிப் சுற்றளவு தான் நமக்கு வந்து பெருசாக இருக்கும் அதனால நீங்கள் அத்துணையோட அகலம் பத்துமா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹிப்போட ரவுண்டு தான் நீங்கள் வந்து மெஷர் பண்ணணும் அது நீங்கள் வந்து உங்களோட பாடி மெஷர்மெண்டில் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு இந்த சுடிதாரோட சைடு ஸ்லிப் வரும் இல்லையா அந்த இடத்துல நீங்கள் வந்து ரவுண்டு வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க ஹிப் ரவுண்ட் எடுத்துக்கணும் உங்களோட பாடியிலேருந்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஹிப் ரவுண்ட் எடுத்துக்கணும் கரெக்டாக இப்போ இந்த மாதிரி சுடிதார்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்லிட் ஓப்பனாக இருக்குல்ல நமக்கு சைடு ஸ்லிட் ஓப்பன் இருக்குல்ல இந்த இடத்துல இருக்கிற அந்த அகலமான பகுதியை நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும் இதோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இது எதுக்காக எடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு வந்து ஃபோல்டு பண்ணுறப்ப கிளாத்தில் போட்டு உங்களுக்கு சொல்கிறேன் இதோட அகலம் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச் இருக்கு இருபத்தி ரெண்டு இன்ச்சுன்னா இது அப்படியே டபுளாக போட்டுக்கணும் ஏன்னா இது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு கிளாப்பும் சேர்த்துது அப்படின்னா நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது இதில் வந்து ஹிப் சுற்றளவு இந்த மூணே மூணு அளவுகள் இருந்தால் போதும் நமக்கு சுடிதாரோட சுடிதார் தைக்கிறதுக்கு எவ்வளோ கிளாத் வேணும் அப்படின்றத நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் இப்போ வந்து இப்போ நம்ம ரன்னிங் மெட்டீரியலில் பார்க்கலாம் ரன்னிங் மெட்டீரியலில் ஃபஸ்ட்டு அந்த துணி போதுமா இல்லையான்றத எப்படி பார்க்கறதுன்றதுன்னு பார்த்தீங்கன்னா துணியோட அகலமில் நீங்கள் வந்து மடிச்சு போட்டுக்கணும் அதாவது இந்த மாதிரி துணியோட கரைப்பகுதியை எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சு போட்டிருக்கேன் நாலு லேயரில் துணியை வந்து மடிச்சு போட்டிருக்கேன் துணியை எப்படி வந்து மடிச்சு போட்டு கட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நம்ம சுடிதாருக்கு எப்படி டீட்டெயிலாக வீடியோ வந்து உங்களுக்கு நான் பிகினர்ஸ் தான் புரியுற மாதிரி டீட்டெயிலாகவே போடுறேன் இதில் நான் வந்து நாலு லேயரில் துணி போட்டிருக்கேன் இதுதான் வந்து இப்போ துணியோட அகலம் நமக்கு நாலு லேயர்ல போட்டு தான் நம்ம சுடிதார் கட் பண்ணுவோம் ஏன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்டுக்கு ரெண்டு கிளாத்து பேக்கு ஃப்ரெண்ட்டுக்கு ரெண்டு லேயர் பேக்குக்கு ரெண்டு லேயர் மொத்தமாக சேர்த்து நாலு லேயர் வந்து நம்ம போட்டுப்போம் இதோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும் பதினேழு இன்ச்சு வந்து யாருக்கெல்லாம் வந்து இந்த அகலம் வந்து பத்தும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இடுப்போட சுற்றளவு வந்து ஐம்பது இன்ச்சு இருக்கிறவங்க வரைக்கும் உங்களுக்கு இந்த கிளாத்தே சரியாக வரும் இந்த அளவுக்கு உங்களுக்கு துணியை நாளாக போட்டு மடித்து போட்டிங்கன்னா பதினேழு இன்ச்சு அகலமுள்ள துணி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது இன்ச் இடுப்பு சுற்றளவு இருக்கிறவங்க வரைக்கும் நீங்கள் வந்து இதிலேயே தாராளமாக இந்த மாதிரி நாலு லேயரில் சுடிதார் மடித்து போட்டு நம்மளால் கட் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சுடிதாரோட அகலம் வந்து நமக்கு பத்துமா துணி வந்து துணியோட அகலம் நமக்கு பத்துமா அப்படின்றது தான் பார்க்குறோம் இந்த அளவில் நம்மளால் வந்து ஐம்பது இன்ச் வரைக்கும் கட் பண்ண முடியும் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணியோட நீளம் வந்து கேல்குலேட் பண்ணணும் அதுக்கு நான் வந்து உங்களுக்கு பேப்பரில் நான் எப்படி டீட்டெயிலானதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இப்போ இந்த மாதிரி நாலு லேயரா மடிச்சு போட்டுருக்கிறப்ப நம்ம சுடிதாரோட துணியை எப்படி போட்டு கட் பண்ணுவோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மேலேயும் ஃபோல்டிங் இருக்கும் நாலு துணியும் இந்த சைட்லேயும் ஃபோல்டிங் இருக்கும் இந்த நாலு பக்கம் வந்து ஓப்பனில் இருக்கும் இந்த மாதிரி தான் நம்ம வந்து சுடிதார்க்கு போட்டு கட் பண்ணுவோம் இந்த இடத்துல நமக்கு பாடி பார்ட் வரும் அதுக்கப்புறம் ஃபுல்லாக லென்த்தில் வரும் நமக்கு நாற்பது இன்ச் லென்த்துனா நாற்பது இன்ச்சு நாற்பது இன்ச்சு லென்த்துக்கு ஃபுல்லாக இந்த இடத்துல நம்ம பாடி பார்ட் போட்டு கட் பண்ணிடுவோம் இந்த இடத்துல நெக் பார்ட் வரும் இந்த இடத்துல ஆம்ஹோல் வரும் அந்த மாதிரி போட்டு கட் பண்ணிடுவோம் ஸ்லீவ் வந்து நமக்கு இந்த ஃபோல்டிங் சைடு இருக்குல்ல தான் எடுப்போம் இப்போ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோடு கூட இருக்கிற லைன் லைனாக இருக்கிற டிசைன் உள்ள கிளாத் இருக்குது அப்படின்னா ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு எடுக்கிறப்போ இந்த ஃபோல்டிங் சைடு தான் எப்பவுமே நார்மலாக எடுப்போம் இந்த மாதிரி எடுக்கிறப்ப ஸ்லீவ்ல வந்து அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறுக்கு பக்கம் போகும் அதாவது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக பேப்பர்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃபஸ்ட் நான் இதில் சொல்லிடுறேன் கோடு கோடா இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பாடி பார்ட்டுக்கு வந்து கோடு கோடா வரும் இந்த ஸ்லீவில் வந்து பாத்தீங்கன்னா கோடு வந்து குறுக்கு கோடாக வரும் அந்த மாதிரி இருந்தால் எனக்கு வேண்டாம் எனக்கு பாடி பார்ட்ல இருக்கிற மாதிரியே ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக தான் லைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்லீவுக்குன்னு தனியாக வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எடுக்கணும் அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அதாவது ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஃபேப்ரிக்ல இருக்கிற டிசைனை பொறுத்தும் நமக்கு கிளாத்தோட அளவுகள் வந்து மாறுபடும் அதில் இது வந்து ரன்னிங் மெட்டீரியல் எடுக்கிறப்ப தான் நம்ம இந்த மாதிரி ஸ்பெசிஃபைடாக எடுக்க முடியும் இந்த மாதிரி நமக்கு வந்து தைக்க கொடுத்துருப்பாங்க இல்லையா ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் போட்டு செட்டு செட்டாக வரும் இல்லை பேண்ட் சுடிதார் டாப்பு எல்லாமே கிளாத்து ஷாலோட சேர்த்து இதில் வந்து அவங்க வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃப்ரண்ட்டில் டிசைன் இருக்கும் பேக் சைடில் டிசைன் இல்லாமல் பிளைனாக இருக்கும் இந்த மாதிரி கிளாத்லலாம் வந்து நமக்கு அந்த துணி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஸ்லீவோட லென்த் வந்து வைக்க முடியும் இப்போ நம்ம தனியாக கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்லீவ் லெந்த் வந்து எடுத்துக்கலாம் எனக்கு வந்து சின்ன அளவு கை ஆறு இன்ச் அளவே போதும் அப்படின்னா நம்ம இந்த ஃபோல்டிங் சைடே வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம் இல்லை ஸ்லீவோட லென்த் அதிகமாக வேணும்னாலும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து எடுத்தாகணும் அதே மாதிரி ஸ்லீவ் டிசைனும் வந்து நமக்கு பாடி பார்ட்ல இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு கோடாவே வேணும் இந்த மாதிரி குறுக்கு கோடா வேண்டாம் அப்படின்னாலும் நம்ம தனியாக ஸ்லீவுக்குன்னு துணி எடுத்து தான் ஆகணும் இதெல்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுட்டு ஒரு சுடிதாருக்கு டாப் தைக்கிறதுக்கு துணியோட அளவு வந்து எடுக்க வேண்டியது இருக்கும் இப்போ இந்த மாதிரி ஒரு டாப் வந்து நம்ம ஸ்டிச் பண்றதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா இதுல எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இதுல ஃப்ரண்ட் சைட் கிளாத் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி சின்னதாக தான் இருக்கும் அகலம் வந்து கரெக்டாக தான் கொடுத்துருப்பாங்க ஃப்ரண்ட் சைட் பத்துற மாதிரி பேக் சைட் கிளாத் மட்டும்தான் கொஞ்சம் அகலமா கொடுத்துருப்பாங்க அதுல வந்து எதுக்காக அப்படி அகலமா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஸ்லீவ் கட் பண்றதுக்காக தான் அந்த அகலம் கொடுத்துருக்காங்க இப்ப நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கே தெரியும் இப்போ ஃப்ரண்ட் சைடில் இந்த சென்டரில் மட்டும் டிசைன் கொடுத்துருக்காங்களா இந்த டிசைன் சென்டருக்கெலாம் வந்துடும் சைடில் அகமாக இருக்கிற இந்த எல்லாம் கொஞ்சம் பிளைன் கிளாத் தான் வர மாதிரி இருக்கும் இப்போது இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கிளாத்தை விட இந்த பேக் சைடு கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது இந்த எக்ஸ்ட்ரா இந்த லென்த்துக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த துணி தான் அவங்க வந்து ஸ்லீவுக்கான அளவுன்னு கொடுத்துருப்பாங்க ஆனால் நம்ம வந்து இந்த துணிலேயே வந்து எல்போஸ் ஸ்லீவ் வரைக்கும் ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு இன்ச் ஸ்லீவ் வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும் ஹிப் ரவுண்ட் வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிறவங்களுக்கு நம்மளால இந்த துணிலையே நம்ம வந்து எல்போ ஸ்லீவ் வரைக்கும் எடுக்க முடியும் அதுக்கான டீட்டெயில் வீடியோ நான் சேனலில் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேலே ஐ கார்ட்லேயும் வைக்கிறேன் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ்காக தான் கொடுத்துருக்காங்க இது போக இந்த பக்கம் பேக் சைட் கிளாத் இருக்குல்ல ப்ளைனா இதெல்லாம் வந்து சுடிதாரோட பின்பகுதி கட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க இப்போ சப்போஸ் நீங்கள் ஸ்லீவுக்கு வந்து தனியாக கிளாத் எடுக்கிறீங்க இந்த மாதிரி ரன்னிங் மெட்டீரியலில் அப்படின்னா இதை எப்படி வந்து அளவு அளவு போடும் அளவு நம்ம வந்து போடணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாடி பார்ட் வந்து லென்த்தில் எடுத்துருவோம் அதுக்கப்புறம் எக்ஸஸா இருக்கிற துணியில் தான் நம்ம வந்து ஸ்லீவ் எடுப்போம் அதனால் துணி வந்து ஸ்லீவ் லென்த் போக இல்லை டிசைன் ஸ்லீவ் ஏதாவது வைக்கிறீங்க பப் ஸ்லீவ் அந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா தனியாக அதுக்குன்னு கிளாத் எடுத்துக்கோங்க எப்போயுமே இப்போ நம்ம கிளாத்தில் சுடிதாரோட பாடி பார்ட்டு ஸ்லீவ் பார்ட்டு எப்படி போட்டு கட் பண்ணுவோம் அப்படின்றது வந்து பார்த்தாச்சு இப்போ தேவையான அளவு எப்படி வந்து நம்மளோட உயரம் அதுக்கப்புறம் ஹிப் ரவுண்டு ஸ்லீவ் லென்த்து இதெல்லாம் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து பார்க்கலாம் இப்போ வந்து நம்ம தேவையான உயரம் கை உயரம் ஹிப் சுற்றளவு இதெல்லாம் வச்சு சுடிதார் டாப் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு என்ன அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம் உயரம் வந்து நம்ம அந்த டாப்பில் எடுத்த மாதிரி நாற்பது இன்ச்சு முப்பது இன்ச்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு உயரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு வச்சுக்கோங்க சிலர் வந்து ஷார்ட் டாப் போடணும்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அந்த மாதிரி அளவு கூட வைப்பாங்க நல்ல லாங்காக வேணும்னா நாற்பது இன்ச்சு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு கூட வைப்பாங்க உங்களோட ஹைட்டை பொறுத்து இந்த உயரம் வந்து மாறுபடும் இந்த உயரம் கண்டிப்பாக அளவு தேவை இது நீங்கள் அளவு ட்ரெஸ்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி அப்படி இல்லைனா கிளாத்து ஏற்கனவே இருக்கிற அளவு சுடிதார் டாப்ல இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாற்பது இன்ச்சு வந்து வச்சுக்கிறேன் சரியா அடுத்தது வந்து கையோட உயரம் கையோட உயரம் வந்து இதுவும் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரிதான் ஆறு இன்ச்சில இருந்து நம்ம எல்போ ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் வரைக்கும் வச்சுக்கலாம் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறது ஆறு இன்ச்சுக்கு ஷார்ட் ஸ்லீவ் லென்த்துக்கு பார்ப்போம் சின்ன கை உயரத்துக்கு நம்ம பார்ப்போம் இந்த ஹிப் சுற்றலை வந்து தேவைப்படாது இந்த ரெண்டு உயரம் இருந்தாலே போதும் நமக்கு தே டாப் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு இருக்கா என்றதை செக் பண்ணிக்கலாம் ஹிப் சுற்றலை வந்து எதுக்காக நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா நமக்கு துணி தைக்க துணியோட அகலம் வந்து தேவையான அளவு இருக்கா அப்படின்றத செக் பண்றதுதான் ஹிப் சுற்றளவு எடுக்க சொல்றேன் இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது ஏன்னா துணியோட அகலம் வந்து நமக்கு மாற போறது கிடையாது அது ஓரளவுக்கு நமக்கு கடையில் கிடைக்கிற எல்லா துணியோட அகலத்திலையும் நம்ம வந்து நம்மளோட சுடிதார் டாப் வந்து தச்சுக்கலாம் குறைந்த அளவு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு அகலத்துக்கு தான் நமக்கு வந்து துணியோட அகலம் வந்து கிடைக்கும் அந்த அளவு அகலம் உள்ள துணியை நாலா மடிச்சு தான் நம்ம சுடிதாருக்கு கட் பண்ணுவோம் அப்படின்றப்போ ஒரு ஐம்பது இன்ச்சு ஹிப் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளால நார்மல் அகலம் உள்ள கிளாத்துலேயே கட் பண்ண முடியும் ஹிப் சுற்றளவு வந்து ஒரு தேவைக்காக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க இப்போ நான் வந்து ஒரு முப்பத்தாறு இன்ச் அப்படின்றத வந்து எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இதை வச்சு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹிப் சுற்றளவை வச்சு நம்ம அகலம் தேவையான அளவு இருக்கா அப்படின்றத வந்து அகலம் போக சைடில் எவ்வளோ துணி எக்ஸஸாக வருன்றதை கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சாதாரணமாக அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துணியை நாலு ஃபோல்டில் தான் மடிச்சு போட்டிருப்போம் இப்போ இது வந்து நம்ம துணியை நாலா ஃபோல்டில் மடிச்சு போட்டிருக்கோம் அப்படின்றதுக்காக நான் வரைஞ்சி வச்சுருக்கேன் இந்த இடத்துலையும் ஃபோல்டர் கிளாத் தான் வரும் நமக்கு அந்த மாதிரி போட்டு தான் நம்ம சுடிதாருக்கு வந்து கட் பண்ணுவோம் இதே ரெடிமேட்ல நமக்கு வந்து கிடைக்கும்ல அந்த கிளாத்ல வந்து வேற மாதிரி இருக்கும் இது வந்து நம்ம ரன்னிங் மெட்டீரியல் எடுத்து கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துலையும் நமக்கு ஃபோல்டட் எட்ஜ் தான் வரும் இந்த சைட்லையும் நாலு லேயரும் வந்து ஃபோல்டட் எட்ஜா தான் இருக்கும் இந்த சைட் தான் ஓப்பன்ல இருக்கும் இதுதான் நமக்கு கரைப்பாகமாகவும் இருக்கும் இதோட அகலம் வந்து நமக்கு தேவையான ஹிப் சுற்றளவை நாலா டிவைட் பண்ணோன்னா அதை விட அகலம் அதிகமாக தான் இருக்கும் இப்போ ஹிப் சுற்றுளவை நாள டிவைட் பண்ணோம் அப்படின்னா வந்து முப்பத்தி ஆறு நாள டிவைட் பண்ணா ஒம்பது இன்ச்சு அதோட தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒம்பது ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிட்டோம்னா கூட பதினோரு இன்ச்சு ஆல்ரெடி இந்த துணியோட அகலமே வந்து கிட்டத்தட்ட பதினேழு இன்ச்சு வரைக்கும் இருக்கும் நமக்கு தேவையான அகலம் வந்து பதினோரு இன்ச்சு தான் ஏன்னா நம்மளோட உடம்புல வந்து அதிகமான அகலம் உள்ள பகுதி வந்து ஹிப் சுற்றளவு தான் அதனாலதான் ஹிப் சுற்றளவை நம்ம வந்து எடுத்துக்க சொல்றோம் அகலம் தேவையான அளவு துணியில் இருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்கு அப்போ இந்த அகலம் வந்து நமக்கு மேக்சிமம் பதினோரு இன்ச்சு இருந்தா போதும் அதுக்குள்ளேயே நம்மளோட மொத்த ட்ரெஸ்ஸோட அகலம் உயரம் எல்லாமே போட்டு நம்ம அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ ஐம்பது இன்ச் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு எவ்வளோ வருதுன்றதை நீங்க செக் பண்ணிக்கலாம் ஐம்பதா நாலால டிவைட் பண்ணீங்கன்னா என்ன அளவு வருது அப்படின்றத பாருங்க அது இந்த துணியோட அகலத்துக்குள்ள வருதா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க ஐம்பது இன்ச் வந்து உங்களுக்கு ஹிப் சுற்றளவு இருக்குன்னே வச்சுக்கோங்க ஐம்பது இன்ச் டிவைடட் பை நாலுன்னு போடணும் எதுக்காக நாலு நாலால டிவைட் பண்றேன் அப்படின்ற கொஷின் கேட்டீங்கன்னா நாலு லேர்ல நமக்கு துணி போடுறோம் அதனாலதான் நம்ம நாலால டிவைட் பண்றோம் ஐம்பது இன்ச்சு நாளா டிவைட் பண்ணோம்னா பன்னெண்டு இன்ச்சு வரும் நமக்கு பன்னெண்டு இன்ச்சோட தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட பதினாலு இன்ச்சு துணியோட அகலம் வந்து பதினேழு இன்ச்சு தாராளமா இருக்கும் பதினாலரை இன்ச் அப்படின்றது நமக்கு அதுக்குள்ளேயே வந்துடும் சைடில் எக்ஸஸாக தான் இந்த இடத்துல துணி இருக்கும் நமக்கு ஆனா நாற்பத் நாற்பது இன்ச்சுக்கு மேல ஹிப் ரவுண்டு போனாலே உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த இடத்துல எடுக்க முடியாது ஏன்னா உங்களுக்கு ஹிப் ரவுண்டு அதிகமா இருக்கும்போது செஸ் ரவுண்டும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமா இருக்கும் அப்ப நமக்கு இந்த இடத்துல ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு துணி பத்தாது அப்போ ஓரளவுக்கு ஒரு நாற்பது இன்ச்சு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த இடத்துல எடுக்கலாம் அதுக்கு மேல உங்களோட ஹிப் ரவுண்டு செஸ் ரவுண்டு எல்லாம் பெருசா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஸ்லீவுக்கான அளவு வந்து தனியாக தான் துணில எடுத்துக்கணும் நீங்க ரன்னிங் மெட்டீரியல் எடுத்துக்கிட்டாலும் சரி நீங்க அந்த ரெடிமேட் டாப்லாம் வந்து நமக்கு ரெ ரெடிமேட்ல வந்து நமக்கு கிளாத் வந்து தைக்கிறதுக்கு இருக்கும்ல அந்த மாதிரி செட்டா எடுப்போம்ல அதுலயுமே நமக்கு துணி அளவு பத்துதான்றத நம்ம இந்த மாதிரி போட்டு பார்த்து செக் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான இடத்துல போட்டு கட் பண்ணிக்கலாம் துணியை இப்ப லைனிங் எடுக்கிறதுக்கும் சேம் இதே மெத்தட் தான் லைனிங்க்கு கம்மியா எடுக்கணுமா கூட எடுக்கணுமான்ற டவுட் எல்லாம் வேண்டாம் லைனிங்க்கும் ரன்னிங் மெட்டீரியல்ல நீங்க கிளாத் எடுத்து சுடிதார் டாப் ஸ்டிச் பண்றீங்கனாலும் சேம் இதே மெத்தட்ல தான் நீங்க கேல்குலேட் பண்ணணும் இப்ப ஹிப் சுற்றளவு எதுக்கு எதுக்கு அப்படின்றத நான் சொல்லிட்டேன் ஹிப் சுற்றளவு வந்து நமக்கு துணியோட அகலம் தேவையான அளவுக்கு இருக்கா அப்படின்றத பாக்குறதுக்காக தான் இந்த அளவு வந்து நான் எடுக்க சொல்லியிருந்தேன் இப்போ உயரமும் கை உயரம் வச்சு வச்சுதான் நம்ம துணியோட நீளம் அதாவது நம்ம துணி எவ்வளவு வாங்கணும் அப்படின்றத எவ்வளவு தேவை அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம் இது வந்து நம்மளோட சுடிதார் டாப்போட உயரம் டாப்போட உயரம் வந்து ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு வந்து போட்டுக்கோங்க இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்காகனா மேலே வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்ப்போம் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு சேர்ப்போம் ஒன் இன்ச்சுன்றது கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சுன்றது ஒன்றரை இன்ச் கூட வச்சுக்கலாம் டோட்டலாக நீங்க வந்து ரெண்டு இன்ச்சா எடுத்துக்கோங்க எக்ஸஸா உங்களோட உயரம் வந்து நாற்பது இன்ச் அப்படின்னா அதோட ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டாலை மல்டிப்ளை பண்ணிக்கணும் சாரி ரெண்டால மல்டிப்ளை பண்ணிக்கணும் எதுக்காக ரெண்டாவது மல்டிப்ளை பண்றோம்னா டாப்போட உயரம் வந்து நம்ம ஷோல்டர்ல இருந்து கீழே தேவையான அளவு உயரம் எடுத்துருக்கோம் இதே மாதிரி முன்பக்கத்துக்கு ஒரு துணி வேணும் பின்பக்கத்துக்கு ஒரு துணி வேணும் அதுக்காக தான் நம்ம வந்து

கை உயரம் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு இதுலையும் நீங்கள் தையலுக்கு ரெண்டு இன்ச்சுன்றது காமனாக வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா துணி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது நான் லைனிங் வச்சு அப்படியே தான் திருப்பி தைக்க போகிறேன் அதனால் எனக்கு அரை இன்ச்சு இருந்தால் போதும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே நீங்கள் தையலுக்கான அளவை குறச்சிக்கலாம் ஆனால் நார்மலாக நீங்கள் வந்து துணியோட அளவு கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு இன்ச்சே வச்சுக்கோங்க கையோட உயரத்தை விட ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க அப்போ கை உயரம் வந்து ஆறு இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச் அப்படின்றப்போ நமக்கு எட்டு இன்ச்சுக்கு துணி தேவைப்படும் இதுல ஏன் நம்ம வந்து ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா துணியோட அகலம் வந்து அதிகமா இருக்கிறப்ப நம்ம அதை அப்படியே வந்து நாலு லேயரில் மடிச்சு போட்டே நம்ம வந்து ரெண்டு கையோட அளவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணியை எடுக்கிறப்போ இந்த எட்டு இன்ச்சுன்றதுக்கு ரெண்டா மல்டிப்ளை பண்ணலை டாப்போட உயரம் பண்ணுறப்போ நம்ம நாலு லேயர்ல போடுவோம் கையோட உயரம் போடுறப்ப நாலு லேயர்ல தான் போடுவோம் பட் எக்ஸ்ட்ரா துணியை எடுக்கிறப்போ நமக்கு வந்து அதை துணியோட அகலம் அதிகமாக இருக்கிறதுனால அதையே திரும்பவும் அடிச்சு போட்டு நாலு லேராக நம்ம போட்டுக்கலாம் நீங்கள் சைடில் இந்த இடத்துல இந்த போர்ஷன்லேயே கை எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த உயரம் மட்டும் கல்குலேட் பண்ணாலே போதும் இதுலேயே நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஷார்ட் கையெல்லாம் எடுக்கிறீங்க ஆறு இன்ச் ஸ்லீவ் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இந்த உயரமே மட்டும் போதும் இந்த கை உயரம் எக்ஸ்ட்ரா கேல்குலேட் பண்ணுறது வந்து இந்த ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக நான் சொன்னேன் இல்லையா சுடிதார் டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாடி போர்ஷனில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் லைனாக வரும் இல்லை ஏதோ ஒரு பூ டிசைன் இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பூ வந்து மேலேருந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கும் இதே மாதிரி தான் இந்த துணி பூராமே இருக்கும் அப்போ உங்களுக்கு ஸ்லீவ்ல கட் பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தோ இல்லை அந்த பூ டிசைனோ இப்படி குறுக்கு பக்கம் போகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி வேண்டாம் தனியாக நமக்கு எக்ஸஸாக துணி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணால் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தனியாக இந்த மாதிரி கேல்குலேட் பண்ணிக்கோங்க இப்போ இந்த ஸ்லீவுக்கும் இதையும் சேர்த்தே நம்ம வந்து எவ்வளோ தேவை அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம் எண்பத்தி நாலு ப்ளஸ் எட்டு இன்ச் வரும் அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கு தொண்ணூத்தி ரெண்டு இன்ச்சு வருது இந்த தொண்ணூத்தி ரெண்டு இன்ச் தான் நமக்கு வந்து தேவையான இன்ச் மெஷர்மெண்ட் இப்போ இந்த இன்ச் மெஷர்மெண்ட்ல நம்ம வந்து கிளாத் வந்து வாங்க மாட்டோம் கடையில கிளாத் வாங்கும் போது நம்ம சென்டிமீட்டர்ல தான் வாங்குவோம் இப்போ இந்த டேப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு இன்ச் இருக்கும் ஒரு சைடு சென்டிமீட்டர்ல தான் கொடுத்துருப்பாங்க இப்ப மீட்டருக்கு எவ்வளவு சென்டிமீட்டர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்ன்றது எல்லாருக்குமே தெரியும் ஆனா ஹண்ட்ரட் சென்டிமீட்டருக்கு எவ்வளவு இன்ச்சஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதே ஹால் இந்த ஹண்ட்ரடுக்கு நேரா இருக்கிறது வந்து முப்பத்தி ஒன்பதே ஹால் இன்ச்சு இது வந்து ஒவ்வொரு சில டேப்பில் கொஞ்சம் இந்த லைனு முப்பத்தி ஒன்பதை ஹாலில் இருந்து முப்பத்தி நமக்கு வந்து இந்த ஹண்ட்ரட் சென்டிமீட்டரோட அளவு வந்து கரெக்டா நேரா இருக்கும் நீங்கள் நீங்க கூகுள்ல செக் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாவே இருக்கும் அதாவது இப்போ இன்ச்சஸ் வந்து கேல்குலேட் பண்ணியாச்சுல்ல இந்த இன்ச்சஸ் அப்படியே வந்து மீட்டரா கன்வெர்ட் பண்ண போறோம் நம்ம அவ்வளவுதான் இப்போ நமக்கு தேவையான துணியோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு இன்ச்சு இப்போ இந்த இன்ச்சை மீட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு தெரியும் இல்லையா இப்போ அதே மாதிரியே ஒரு மீட்டருக்கு முப்பத்தி ஒம்போதே ஹால் இன்ச்சு அப்படின்னு பார்த்தோமா இது வந்து நம்ம டேப்பில் பார்த்துருக்கோம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த தொண்ணூற்றி ரெண்டு இன்ச்சை இந்த முப்பத்தி ஒம்போதே ஹாலால் டிவைட் பண்ண போகிறோம் இது நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைனா டைரெக்டா கூகுளில் போயிட்டு நைன்டி டூ இன்ச்சஸ் கன்வெர்ட் இன்டூ மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எவ்வளோ மீட்டர் துணி தேவைப்படும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் இப்போ தொண்ணூற்றி ரெண்டை நான் வந்து முப்பத்தி ஒன்பதே ஹாலால் டிவைட் பண்ண போறேன் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு வருது அதாவது ரெண்டு மீட்டர் முப்பது பாயிண்ட் இல்லைன்னா முப்பத்தஞ்சு பாயிண்ட் இதை வந்து நீங்க அப்படியே முழு நம்பரா எடுத்துக்கலாம் ரெண்டரை மீட்டருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு இப்போ நீங்க ரவுண்டாக இப்போ கடையில எல்லாம் போய் கேட்குறீங்கன்னா ரெண்டு மீட்டர் முப்பது பாயிண்ட் கேட்க முடியாது ஒன்று ரெண்டே கால் மீட்டர் தருவாங்க இல்லைன்னா ரெண்டரை மீட்டர் தருவாங்க நீங்க இதை விட அதிகமா இருக்கிற அளவே எடுத்துக்கோங்க இப்போ ரெண் ரெண்டு மீட்டர் முப்பது பாயிண்ட் அப்படின்னா நீங்க ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கோங்க ரெண்டு மீட்டர் நாற்பது பாயிண்ட் அப்படின்னா ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கோங்க இப்ப ரெண்டு மீட்டர் பத்து பாயிண்ட் அப்படின்னா கூட சில நேரம் பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட்லாம் கொடுப்பாங்க அப்ப நம்ம தேவையான அளவு கரெக்டாக கேட்டு வாங்கிக்கலாம் இல்லை ரெண்டு மீட்டர் நாற்பது பாயிண்ட் கேட்டால் கொடுப்பாங்க அப்படின்னா கடையில் கேட்குறப்போ கேட்டு பாருங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க இல்லைன்னா ரவுண்ட் மெஷர்மெண்ட்டாக ரெண்டரை மீட்டராக வாங்கிக்கோங்க இப்போ நான் வந்து ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி தனியாக எடுக்கல இந்த மாதிரி சைட்லேயே எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த டாப்போட உயரம் நம்ம கேல்குலேட் பண்ணோம்ல எண்பத்தி நாலு இன்ச்சு இந்த எண்பத்தி நாலு இன்ச்சு நீளமுள்ள துணியே போதும் இப்போ அப்போ என்ன பண்ணணும்னா இந்த எண்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தஞ்சால நீங்கள் டிவைட் பண்ணணும் அப்போனா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு மீட்டரும் ரெண்டு மீட்டரும் பதினாலு பாயிண்ட்டும் கிடைக்குது இது எது இது எப்படி நம்ம பண்ண முடியும்னா அளவு வந்து செஸ்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது ஒரு முப்பத்தி ரெண்டு நாலு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சைட்லேயே இந்த மாதிரி ஸ்லீவ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மீட்டர் பதினஞ்சு பாயிண்ட்லேயே நீங்கள் உங்களால் ஸ்லீவும் சைடில் கட் பண்ணிட்டு உங்களுக்கு பாடியோட லென்த்தும் கரெக்டாக வந்து எடுத்துக்க முடியும் இப்போ ஸ்லீவோட லென்த் வந்து நம்ம எட்டு பார்த்தோம் இல்லையா இப்போ ஸ்லீவோட லென்த் அதிகமாக எடுக்கிறப்போ உங்களுக்கு இதோட அளவும் அதிகமாகும் இப்போ எக்ஸாம்பிள்க்கு பாடியோட உயரம் வந்து எண்பத்தி நாலு இன்ச்சே வச்சுக்குவோம் ஸ்லீவோட உயரம் வந்து ஒரு பதினாலு இன்ச்சு ஸ்லீவ் வைக்கிறீங்க அப்படின்னா அதோட ரெண்டு இன்ச்சு சேர்த்திங்கன்னா பதினாறு இன்ச்சு அப்போது எண்பத்தி நாலு ப்ளஸ் பதினாறு உங்களுக்கு அளவு அதிகமாகும் நூறு இன்ச்சு வந்து நமக்கு வருது இப்போ இந்த நூறு டிவைடட் பை முப்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தி அஞ்சு போடணும் நீங்கள் கரெக்டாக ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு மீட்டர் வருது அப்போது ரெண்டரை மீட்டர் எடுத்திங்கன்னா உங்களால் ஒரு பதினாலு இன்ச்சு ஸ்லீவ் வரைக்கும் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும் ஸ்லீவோட லென்த்து இது ரெண்டு மீட்டர் கிளாத் எடுத்தீங்கன்னா ஒரு பதினாலு இன்ச்சு ஸ்லீவ் வரைக்கும் லென்த் வரைக்கும் வச்சு நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும் ஸ்லீவ் தனியாக கட் பண்ணணும் பாடி பார்த்து தனியாக கட் பண்ணணும் அந்த மெத்தட்ல இந்த மாதிரி மெத்தட்ல கட் பண்ணும்போது உங்களுக்கு சைடில் எக்ஸ்ட்ரா இன்னும் கிளாத் கிளாத் எல்லாமே வரும் நம்ம இந்த ஷார்ட் ஸ்லீவுக்காக எடுக்கிறோம்ல எக்ஸ்ட்ரா இந்த துணியிலேயே சிலர் வந்து எல்போ ஸ்லீவ் வரைக்கும் கட் பண்ணுவாங்க கட் பண்ண முடியும் எப்படின்னா இந்த சைடு போர்ஷன் வருதுல இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம் அது வந்து நம்மளோட செஸ்ட் ரவுண்டை பொறுத்து இந்த மாதிரி எடுத்துக்குவாங்க இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் வரும் இது மாதிரி இது வந்து ஆக்சுவலாக நாலு லேயர்ல இருக்குல்ல இந்த கிளாத்து அப்போ சென்டரில் வந்து ஜாயிண்ட் வரும் அந்த மாதிரியும் நம்ம வந்து ஸ்லீவ் எடுக்கலாம் நம்ம செஸ்ட் ரவுண்டை பொறுத்து துணியோட அகலம் அதிகமா இந்த இடத்துல கிடைக்குது அப்படின்னா ஸ்லீவ் லென்த் வந்து எல்போ ஸ்லீவ் வரைக்கும் இல்ல ஃபுல் ஸ்லீவ் வரைக்கும் கூட இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்துல இருந்தே எடுக்க முடியும் அது வந்து நம்ம ஸ்லீவ் டிசைன் பொறுத்து இந்த இடத்துல ஜாயிண்ட் வரும் ஜாயிண்ட் எல்லாம் இருந்தா பரவாயில்ல அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சுடிதார் டாப் தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி சுடிதாரோட பேண்ட்டுக்கு ப்ளவுஸுக்கு இதுக்கெல்லாம் எப்படி தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு கேல்குலேட் பண்ணணும் அப்படின்றதையும் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸாக எடுத்துகிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்